தொந்தரவுன்னு விட்டுட்டேன். கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தேன்.
சரி, அதான்ப்பா இப்போ பார்க்கல. அதான் பார்த்தா இப்போதான் எழுந்திரிச்சு வந்துட்டு பார்த்தேன். சரி, இதாக இருந்தது.
ஏன் இன்னைக்கு என்ன கடுமையான தூக்கமா? எனக்கு எப்பவும் 12 மணிக்கு எந்திரிச்சுவீங்கல்ல?
ஆமாம், ஏன் நைட் ஃபுல்லாக இது இந்த ஸ்லாப் மாதிரி இது போடுறாங்க, கண்டினியூவாக போடுவாங்க. கொஞ்சம் கூட ரெஸ்ட்டே இருக்காது.
ம் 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 ம். ஆ ஆ ஆ.
அது ஸ்லாப் பெரிய ஃப்ளாட்டாக நிறையா ஏரியா நிறையா இருக்கும் போடுறதுக்கு.
ம் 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 ம்.
நைட்டெல்லாம் காய போடுவாங்க. சில இருக்கு சிங்கிள் சின்ன அந்த பில்லர் போடுறதா இருந்தால் கொஞ்சம் ரெஸ்ட் கிடைக்கும்.
சரி. இப்போ நான் கோபி வந்துட்டேன். கோபியில் தான் இருக்கேன். கோபியில் தான் இருக்கேன்.
போட்டியா? நேற்று நேற்று ஃபோட்டோ போட்டிருந்தீங்க ஈரோடு.
ஆமாம், ஈரோடு வந்தாச்சு.
காமிச்சிருந்தீங்க.
பார்த்தீங்களா? எல்லாம் கவனிக்கிறீங்களா இல்லையா? ஆ ஆ.
ஆமாம், பார்க்குறேங்க. அந்த ஜீரண நீர் இது கூட ஒரு ஒரு இது போட்டிருந்தீங்களா, ஜீரண நீர்?
இதில் ஆ ஆ ஆ சொல்லுங்கள்.
அது வந்து நல்லா சூப்பராக இருந்தது. இந்த ஜீரண நீரை வந்து எப்படி இது பண்ண, ஜீரண நீர் தான் அங்கே நோயின்ற மாதிரி அதில் சூப்பராக எக்ஸ்பிளனேஷன் கரெக்டாக இருந்தது.
ம். அதை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இதை வந்து ப்ராஜெக்ட் ஒர்க்காக செய்யணும். இனிமேல் வந்து எப்படின்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா 5000 பவுண்டு வச்சுருக்கேன்.
ம்.
இந்தியர்களுக்கு 5000 பவுண்டு, வெளிநாட்டு மாணவர்களுக்கு 10,000 பவுண்டு.
ம் ம்.
ப்ராஜெக்ட் ஒர்க்கு தான். கட்ட முடியாதவங்க இப்போ அது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு 5000 பவுண்டு கட்ட முடியாதவங்களை பார்த்தீங்கன்னா, ஒரு 500 பவுண்டு கட்டிட்டு ஒரு மாதம் மட்டும் ப்ராஜெக்ட் கொடுப்பேன்.
ஆ. ஓகே.
அதை அவங்க செஞ்சுட்டு 11 12 மாதத்துக்கு அவங்க 11 மாதத்துக்கு அவங்க அப்படியே செஞ்சுக்க வேண்டியது. அதுக்குள்ளே அவங்களுக்கு 100 வீடியோ கொடுத்துர்லாம்.
ஓகே.
ப்ராக்டிக்கல் வீடியோ ஒரு நாளைக்கு 3 வீடியோ கொடுத்துர்லாம்.
ம் ம்.
அப்போ ஒரு மாதங்கிறப்ப 90 வீடியோ ஆச்சு. அதை வச்சு அவங்க மிச்சம் 11 மாதம் மேனேஜ் பண்ணிட்டாங்கன்னா மரணத்திலேருந்து விடுதலை அடைஞ்சிடலாம். அனைத்து நோய்கள் 100 நோய்கள் இருந்தால் 100 நோய்கள் குணமாயிரும்.
எல்லா நோயும் கிளியர் ஆகிடும். அதில் வந்து என்ன லிஸ்ட்டு பாடி டோட்டல் பாடி வந்து கிளின்சிங்.
அது இப்போ பாருங்க, இந்த பொண்ணுக்கு ஒரு பொண்ணுக்கு பணம் கட்ட முடியல. அது சொல்றது ஒன்று செய்யறது ஒன்றா இருக்கு. நான் டக்குன்னு நிறுத்திட்டேன். நான் ரெண்டே நாளில் இம்ப்ரூவ்மெண்ட் வந்துருச்சு. பணம் கட்டுறதுக்கு இல்லாத என்னென்னமோ பேசுறாங்க, என்னென்னமோ.
பேசுறாங்க, எல்லாமே பேசுறாங்க.
ஆ அது நோய் நல்லாகும் பொழுது இதபார் ஆக, நோய் நல்லாகிறதுக்கு முன்னாடி இதபார் ஆச்சு ஆச்சுன்னு பேசுறாங்க.
ம்.
நோய் நல்லாகுன்னு தெரிஞ்சுன்னா வேணும்னே தாமதப்படுத்துறாங்க.
ம். ம் ம். புரியுது.
ஏதோ குடும்பத்துக்காரன்னு சொல்றாங்க. அந்த குடும்பத்துக்காரன் நம்ம எதுவும் செய்யறோம்? நம்ம வந்து உயிரை கொடுத்துட்டு நம்ம 25 வருஷம் போராடி நம்ம கத்து வச்சது போய் இது வைரத்தை போய் எப்படி மலிவா கொடுக்க முடியும்?
ம்.
அவங்களுக்கு தேவை வைரம் தானே. வைரத்தை வாங்கணும்னு தகுதி இருக்கணும் இல்லை. அதனால இனிமேல் யார்கிட்ட இந்த கருணைங்கிறது இருக்கக்கூடாது. இயற்கையில கருணையே இல்லாதனால நோய் உண்டாக்குது.
ம்.
உலகத்துல மிகப்பெரிய இயற்கை தாய்ங்கிற அதே எவ்வளவு நோய் உண்டாக்குதுன்னு கேட்கிறேன்.
ஆமா, இப்ப நீங்க ஹாஸ்பிட்டல் போனீங்கன்னா விடுவாங்களா?
ஆ.
பணத்தை கட்டிட்டு வெளியில போட்டுருவாங்க.
அதனால இப்ப என்ன பண்றேன்னு கேட்டீங்கன்னா, இனிமேல் ப்ராஜெக்ட் யாரா இருந்தாலும் சரி, அதனாலதான் இப்போ கூட நம்ம வகுப்புல வர்றவங்க கூட இப்ப நம்ம இந்த ஏன் நம்ம எல்லாம் தெரிஞ்சுக்கிறோம்னா, நமக்கு ஒரு 15 பேராவது தொடர்ந்து ஒரு 15 20 பேராவது தொடர்ந்து புரிஞ்சவங்க இருக்கணும்.
ஆ.
அப்பதான் வந்து எல்லாத்துக்கும் நன்மை கிடைக்கும். இப்ப நீங்க பேசுறீங்கன்னா அந்த தொடர்ந்து 10 12 வருஷமா தொடர்புல இருக்கிறீங்க.
இந்த மாதிரி போனவங்கள திரும்பி வரணும் இல்லையா?
ஆமா.
அந்த உணர்வு வேணும் இல்ல? அந்த சரி அதே இருக்கட்டும்.
ஆமா.
அது அது எல்லாத்தையும் எதிர்பார்க்க முடியாது.
ஆமா.
ஆமா, ஐஐடியில.
சாப்டர் யார் வராங்களோ வச்சு.
ஆமா, அவ்வளவுதான்.
ஆ.
ஐஐடியில நம்ம வந்து நிரூபிச்சிட்டோம்னா அது இந்திய அளவுல வந்துடும்.
ம்.
ஐஐடியில தான் நான் கொண்டு வரணும். இப்போ ஐஐடியில் அதுக்கான கடிதம் அனுப்பிச்சாச்சு, பார்த்தீங்களா?
ஆமா.
கடிதம் அனுப்பிச்சாச்சு.
ஆமா, பார்த்தாச்சுங்க. ஆமா.
அக்னாலஜ்மெண்ட் எப்படியே வந்ததுக்கு அப்புறம் எப்படியே அக்னாலஜி வந்துடும். அனுப்பிச்சு இப்போ 4 நாள் 5 நாள் ஆச்சு. அக்னாலஜி வந்ததுக்கு அப்புறம் தான் அக்னாலஜி கைக்கு வரல.
ஓகே.
நம்ம ரெஜிஸ்டர் அனுப்பிச்சாச்சு. ரெஜிஸ்டர்ல அக்னாலஜ்மெண்ட் அனுப்பிச்சாச்சு.
ஓகே.
அந்த நீ வந்ததுக்கப்புறம் அடுத்தது என்ன செய்யணும்னு பார்க்கணும். புரியுதா? சார்?
அக்னாலெட்ஜ்மென்ட்டா அப்புறம் பெரிய பண்ணுவாங்க. அந்த புக்ஸு எல்லாம் போறது அத பார்த்துட்டு அவங்க டிஸ்கஸ் பண்ணுவாய்ங்க.
ஆமாம், புத்தகத்தையும் அனுப்பிச்சாச்சு. உள்ள வந்து கோரிக்கை நான் 360 நாள்ல வந்து பசி தாகத்தை கட்டுப்படுத்தி இருக்கிறேன்னு சொல்லியிருக்கேன்.
ம்.
அதெல்லாம் அவங்க அனுப்பிச்சில, எல்லாம் படித்து பார்த்துருப்பீங்க. இங்கிலீஷும் தமிழ்ல தான் அனுப்பிச்சிருக்கேன்.
ஆமா.
ஆமாம், தேவைப்பட்டால் இங்கிலீஷில் பண்ணிக்கலாம். அவ்வளவுதான் விஷயமே. இது நம்ம இவர் என்ன பொறியாளர் இந்த சுந்தர் தான் கவனிக்கிறாரு.
ம். சுந்தர்.
நான் எங்கே போய் நான் வந்து எல்லா விஞ்ஞானிகளையும் சந்திச்சாச்சு. எல்லாரும் தலையாட்டிட்டு போவானுங்க தவிர நம்ம தானே கோரிக்கை வைக்கணும்.
ம்.
சிஸ்டமேட்டிக்காக செய்யணும். இப்போ நமக்கு அது தெரியல.
ஆமா.
இப்போ யார்கிட்ட போய் கோரிக்கை வைக்கிறது?
ஆ. யாரு தெரிஞ்ச ஆள் தான் வந்து அத முன்னுக்கு இது பண்ணணும் வந்துட்டு. இப்ப கவர்மெண்ட் அரசாங்கம் இருக்குன்னா, அத வந்து இத ரிலே பண்றதுக்கு உங்களுக்கு இது இருக்கணும். அது யாரும் எடுக்க மாட்றாங்க.
அதுக்கு அதுதான் இப்போ அதுக்கு அதுக்கு அந்த வழி தான் இப்போ ரிஜிஸ்டர் தபால். என்னது?
ரிஜிஸ்டர் தப்பா இருக்கு.
ஏம்மா, இது எனக்கு இந்த ஐடியா வரவே இல்லை. நான் நிறைய பேர்த்துக்கு நானே ஐஐடிக்கு 2-3 புத்தகம் அனுப்பிச்சாச்சுங்க, சென்னை ஐஐடிக்கு.
ம், ம்.
ஆனால் அது இந்த ரெஜிஸ்டர் தபால் பண்ணி இந்த கடிதத்தை வைத்துக்கொண்டு அக்னாலஜி வைத்துக்கொண்டு அப்புறம் வக்கீல் வழக்கறிஞர்கள் மூலமாக ஒரு நினைவூட்டல், அப்புறம் நீதிமன்றத்தின் மூலம் நினைவூட்டல்,
ம்.
3 தடவை பண்ணலாம். அதை நம்ம ஆமாம், 3 தடவை பண்ணலாம்.
3 தடவ
கட்டாயம் பதில் சொல்லிடுவாங்க கட்டாயம்.
பதில் சொல்லிருவாங்க.
ஆமாம், வழக்கறிஞர்கள் மூலமாக இந்த மாதிரி என்னுடைய மாணவர் உங்களுக்கு அனுப்பிச்சிருக்காரு, இது என்ன பண்ண போறீங்கன்னு சொல்லுங்கன்னு சொல்லலாம். ஆனால் அந்த தகுதி இருக்கா இல்லையான்னு சொல்லலாம்.
ம்.
நிச்சயமா இல்லைன்னு சொல்ல முடியாது.
ஆமா.
நிச்சயமா ஏதோ ஒரு நல்ல பதில் வந்தால் நல்லது. அதாவது நீர் மருத்துவத்தை ஏற்கனவே இந்த புத்தகத்தை அவங்க படிக்கணும். இதுவாக இந்த புத்தகத்தை படிக்கணும். அதில் இருக்கிற அந்த ரெண்டு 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 மூணு பக்கம் தானே அது இருக்கு. சும்மா ஒரு 50 வரி இருக்கு, அவ்வளவுதான். அதை படிச்சாங்கன்னா ஓரளவுக்கு புரிஞ்சுக்குவாங்க.
ஆனா இந்த செய்தி போன பிறகு அவங்களுக்கு ஒரு கொஞ்சம் அவங்க டிசிஷன் எடுத்து இப்பதான் கொஞ்சம் அவங்க ரொம்ப யோசிப்பாய்ங்க.
ம் ம்
கவர்மெண்ட்ல. என்னடா இது இப்படி ஒண்ணு இருக்கு, இருக்குதா இல்லையா அப்படின்னு யோசிப்பாய்ங்க வந்துட்டு.
ம் ம்
ஆல்ரெடி இருக்குது. நான் ரன்னிங் ஆயிட்டு இருக்குது. இது YouTubeல போயிட்டு எல்லாருக்கும் தெரியும். ஆனா வந்து டிசிஷன் எடுக்கிற ஆள் வந்து யோசிப்பாய்ங்க பாருங்க.
ம் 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 ம்.
அதனால அடுத்த தடவை ம் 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 ம்.
அப்போ
அதனால நாம என்ன பண்ணோம்னா ம்
அது ஒரு அது ஒரு டிஃபரெண்டான டிசிஷன். ஏன்னா அவங்களால எடுக்க முடியாது. அடுத்தது ஜட்ஜ் மூலியமா வரும். ஜட்ஜி வக்கீல் மூலியமா.
ம்
ஸோ கண்டிப்பா அதுக்கு அவன் பதில் சொல்லி ஆகணும்.
ம் ம். இந்த ஐடியா கொடுத்தவரே.
இல்லைன்னா அது வந்து ரெக்கடை.
ஆமா, இந்த ஐடியா கொடுத்த இது தெரியுது. இதான் முறை, வேற வழி இல்லை.
ஆமா.
இப்ப நம்ம வேண்டுகோள் தானே வைக்கிறோம். நம்ம வேண்டுகோள், இந்த ஒரு சயின்ஸ் இருக்குதா?
ஆமா. வேண்டுகோள் தான். அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
ம். இப்ப அறிவியல் மையத்துல நிரூபிக்கணும். நீங்க அறிவியல் தானே, அறிவியல் மையம் ஐஐடி தான், அப்புறம் என்னது?
ஆமா, ஐஐடி தான். ஐஐடில ப்ரூஃப் ஆயிடுச்சுன்னா ஓகே ஆயிடும்.
அப்படி பண்ணோம்னா இந்தியா இது அப்படி போனா இந்தியா புறம் பரவிடும். இந்தியா புறம் பரவுச்சுன்னா உலகம் புறம் போயிடும்.
கண்டிப்பா.
அப்ப நம்ம வந்து இதை வந்து பாடத்திட்டமா கொண்டு வர சொல்லலாம். பாடத்திட்டமா,
கொண்டு வர சொல்லலாம். இது மிலிட்ரி
பாடத்திட்டத்தை கையில இருக்கே, கையில புத்தகத்தை பாடமா கொண்டு வாங்க. பிஎஸ்சி
அதான் பாடம் எடுக்கலாம். மிலிட்ரியெல்லாம் ஆல்ரெடி இது இருக்கும். பட் மிலிட்ரியில இது யூஸ் பண்ணாங்கன்னா நிறைய அவங்க நிறைய யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
இது மாமா ராணுவத்துக்கு ராணுவத்துக்கு ராணுவேங்க ராணுவ ஆராய்ச்சியாளரே என்னை நேர்ல வந்து சந்திச்சாங்களே 15 வருஷத்துக்கு முன்னாடி.
ஆர்மி. ம். அதுதான் இது அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
விண்வெளிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் விண்வெளித்துறையை. விண்வெளிக்கு வந்து செலக்டிங், இப்போ செலக்டிங் பீப்புள் தானே போக முடியும்.
ஆ.
செலக்டட், அதாவது பாடி லாஸ் ஆகலைங்கிறத விஷயமே.
ஆமா, ஆமா.
பாடி வெயிட் லாஸ் ஆக, பாடி வெயிட் லாஸ் ஆகுங்கிறது விஷயமே.
ம். ஆமா.
பாடி வெயிட் லாஸ் ஆ
பாடி லாஸ் ஆகல, எனர்ஜி இருக்குதுன்னா ஓகே, இது சக்சஸ்.
ம் ம்.
அந்த மாதிரி டூலு தான் எடுக்கணும். இப்போ நீங்க இது எதுவுமே இல்லாம அப்படியே வாட்டர்ல இருந்து ஏர்ல இருந்தே வருதுன்னா இது முக்கியமான விஷயம்.
இதைத்தான் வெங்கடேசன் வந்து 20 வருஷத்துக்கு முன்னாடியே டெல்லி எய்ம்ஸ்ல முயற்சி பண்ணார். அவனுக்கு எந்த முயற்சியும் எடுக்கல.
ம். எய்ம்ஸ் அசோசியேட் அந்த என்னது?
Delhi all India all India all India all India medical head Delhi, அங்கேயே எய்ம்ஸ்ன்னு சொல்லுவாங்க.
Indian Indian all India medical science.
அதுதான் நம்ம மதுரையில கூட கொண்டு வராங்க. அதெல்லாம் இருக்கட்டும். அப்புறம் இதைத்தான் நாசா விஞ்ஞானிகள் நேரடியாக எடுத்தானுங்க.
ம்.
நாசா விஞ்ஞானிகள்
ம். ம்.
அவனுக்கு தான் இந்தியா உலகத்துல முதல் தடையா பண்ணாங்க. ஆனா நம்மள சிஸ்டமேட்டிக், அது சிஸ்டமேட்டிக் கிடையாது.
ம்.
ஹீரோ ரத்னமணிக்கு பண்ணாங்க.
ம். ம்.
அவர் இப்ப முக்தி அடைஞ்சிட்டாரு. அவர் முக்தி அடைஞ்சிட்டாரு.
அது சூரிய
அதுக்கப்புறம் அவங்க டெவலப் பண்ணல.
அத அப்படியே விட்டுட்டாங்க. பிரேக் பண்ணிட்டாங்க. அது ஒரு இது அத கண்டினியூ அப்படியே எடுத்து போனா தானே இதா இருக்கும்.
அது அவன் கண்டினியூ எடுக்க, ஆமா அந்த கண்டினியூ எடுக்கவும் இல்லை.
ரிசர்ச்ல.
ரெண்டாவது யாருக்கு சொல்லித்தரும்? நம்மளது அப்படியே இல்லை. ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் நம்மளது வந்து புத்தகம் இருக்கு, எஜுகேஷன் இருக்கு, சிஸ்டம் இருக்கு. நம்மளது எவல்யூஷன் ப்ராசஸ்.
ம். அதுதான் ஏன் ஒரு ஒரு இது எடுக்கிறதுனா, அத விட்டுட்டாங்கன்னா, அத அப்படியே நின்னுடுது. ஏன்னா, இந்த கவர்மெண்ட் ஆபீஸ் எல்லாம் தூங்குது நல்லா.
ஆ ம். ரொம்ப கேவலமான நிலையில் இருக்குதுங்க. இப்ப வந்து அமெரிக்காவே கை விட்டானுங்க. அமெரிக்கா வந்து இப்ப வந்து அமெரிக்கா என்ன பண்றான்னா, இந்த ஹீரரத்ன மணிக்கு ஆராய்ச்சி பண்ணதுக்கு அப்புறம் என்ன இனியனை பத்தியோ அல்லது உணவில்லாமல் வாழும் கலையை பத்தி இன்னும் அவனுக்கு தெரியல.
தெரியல. யோசிக்கல.
25 வருஷம் அவனுக்கு தொடர்ந்து இந்தியாவில் யார் இருக்கான்னு வாட்ச் பண்ணவே இல்லை.
மெசேஜ் போல.
யூடியூப்ல வாட்ச் பண்ண வேண்டியதானே. யூடியூப், கூகுள் குரோம் எல்லாம், ஃபேஸ்புக் அவன் கவனிச்சேத்தானே.
அதான் எங்க எடுத்தாலும் இருக்கிறாங்க. அதான் சொல்றேன்.
அவன் எதையுமே கவனிக்கல.
ம்.
ம்.
சும்மா விண்வெளிக்கு போறேன், விண்வெளிக்கு போறேன், நிலாவுக்கு போறேன், செவ்வாய்க்கு போறேன், கதை விட்டே இருக்கானுங்க.
அதான் டைம்
எப்படிடா போவீங்க?
<laughs> மாத்திரைய போட்டுட்டு போலான்னு யோசிக்கிறாங்க. எப்படி கொன்னுடுவாங்க? எப்படி எவ்வளவு நாள் இருக்க முடியும்? முடியாது.
சார், உடம்பு டாக்ஸினா மாதிரி அங்கேயே இறந்துருவான்.
ம்.
பெருங்குடல் கெட்டு போயிருங்க. பெருங்குடல் கெடக்கூடாது. பெருங்குடல் கெடுறது பூரா இவன் பெருங்குடல் கெடுற மாதிரி தான். பெருங்குடல் நியூரான்ஸ் பூரா சாகடிக்கிற மாதிரி தான் உணவு தின்னுட்டு இருக்கானுங்க.
ம்.
விண்வெளிக்கு போறவன் எவனும் ஆரோக்கியம் இல்லை, விண்வெளியிலிருந்து திரும்ப வருவானோ அவனும் ஆரோக்கியம் இல்லை. ஏன்னா இந்த பெருங்குடல் கெடுத்துட்டா வரானுங்க. ஏன்னா இறைச்சி தின்னுட்டு தான் கீழே வரானுங்க.
ம். ம்.
இறைச்சி தின்னாவே பெருங்குடல் கெட்டு போயிடும், நியூரான் அவுட் ஆகும். பேருக்கு தான் தவிர சும்மா வெளி தோற்றத்தில் இருக்கானே தவிர எவனுக்கும் ஆரோக்கியம் கிடையாது. எப்படிங்க சாதாரண உணவை சாப்பிடும் எப்படிங்க ஆரோக்கியம் வரும் இயற்கை அடிப்படையில்?
கண்டிப்பா. இங்க இந்த ஆரோக்கியன்ற அந்த பேரு தான் இப்ப வந்து ட்ரஸ்ட் இப்பதான் வெளியில ஸ்கேன் பண்ற மிஷின் இல்ல.
இல்லப்ப ஆ
ஸ்கேன் பண்ணிச்சுன்னா இப்ப அவன் தெரிஞ்சிடும். மொத்த பேர் எல்லாம் அப்படிதான் இருப்பாங்க.
இப்பதான் அதனாலதான் முழிக்கிறானுங்க. இப்ப அதுக்கு தான் என்ன பண்ணிருக்காங்கன்னா, தற்செயலா பேசும் பொழுதுதான் இந்த ஐடியா வந்து, நான் எத்தனையோ விஞ்ஞானிகள் கொடுத்தாச்சு, எவனும் வாய் திறந்து பேசுறது இல்ல.
ம். இதுதான் சொல்லுவாங்க. எவனுமே அப்செட்ல தான் இருக்காங்க.
ஆமா, மயில்சாமி அண்ணாதுரை நல்ல, மயில்சாமி அண்ணாதுரை ஒரு ஒரு விஞ்ஞானி தான். ஆனா அவரே இதை அவர்கிட்ட 4 தடவை புத்தகம் கொடுத்தாச்சு.
அதுதான் டிசிஷன் எடுக்கிற ஆளுங்க சைலண்டா உட்காந்துட்டு இருக்காங்க.
அதுக்கு என்ன பண்ணோம்னா, அதுக்கு ஐஐடியின் சேர்மன், ஃப்ரெஷ் சேர்மன், ஐஐடியில் யார் ஃப்ரெஷ்ஷாக வர்றாங்களோ அவன் தான் பார்க்கணும்.
ம்.
இல்லை, அந்த ஓல்டு ரிட்டையர்டெல்லாம் வேலைக்கு ஆகாது, ஓல்டு ரிட்டையர்டெல்லாம் வேலைக்கு ஆகாது.
ஆமா, ஆமா. அதுங்க வேலைக்கு.
இப்போ அதனாலதான் இந்த ஐஐடிக்கு நான் அனுப்பிச்சேன். நான் ஐஐடி எம்னு போட்டேன். வருதான்னு பார்ப்போம்.
கண்டிப்பா ரிசல்ட் வருங்க.
வந்துட்டா அப்புறம் வந்து அதுக்கப்புறம்
கண்டிப்பா வரும். வரலன்னா இது ரெக்கார்ட் ஆகும்.
ஏன்னா நான்
அவன் ஜட்ஜி இதை வக்கீல் வந்து ரெக்கார்ட் ஆனது அவன் எடுக்கல, நோட்டீஸ் எடுக்கல. அதனால வக்கீல் மூலியமா ஒரு நோட்டீஸ் போகும், சம்மன் ஏதோ போகும். அது மறுபடியும் ரெக்கார்ட் ஆகும்.
ஆ ஆமாம் ஆமாம்
கவர்மெண்ட் அபிஷியல் ரெக்கார்டு இல்ல அது. அப்ப அதுவும் பார்க்கல. அப்புறம் ஜஸ்டிஸ்க்கு போவோம். அப்ப இது 3 பேர் தொடர்ந்து இது போகணும்னா அப்ப எல்லாம் மக்கள் எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்களாடா அப்படின்ற மாதிரி ஒரு கொஸ்டின் வரும் நாளைக்கு. அது சொசைட்டில ஒரு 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 வைரலான ஒரு விஷயமா பரவும் அது.
ரெண்டா
எல்லாம் வந்து அவன் சோத்து முண்டங்களா இருக்கு. என்ன ஒரு விஷயத்த வந்து சொல்லி கூட யாருக்கும் தெரியல, அதை ரிசர்ச் பண்ணணும்னு தெரியல.
ம் ம்
இப்பதான் உட்காந்துக்கிட்டு கான்ஸ்டியூஷனல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கு.
எப்படியும் நமக்கு ஒரு 2 மாசத்துல தெரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா 2 மாசத்துல இப்போ அனுப்பிச்சு 4-5 நாள் ஆச்சு. அனுப்பிச்சு 4-5 நாள் ஆச்சு.
ம்.
இன்னும் அக்னாலஜ்மெண்ட் வரல. அது வந்ததுக்கப்புறம் அப்புறம் வழக்கறிஞர் மூலமாக நினைவூட்டல் பண்ண, நினைவூட்டல் தானே, ஒன்லி ஜஸ்ட் மெமரி தானே.
ம்.
மெமோ ஒன்லி மெமோ தான்.
ஆமா.
அதான் கொஞ்சம் அதுக்கு தான் கூப்பிட்டேன்.
ஆமாங்க.
வேற ஒன்றும் இல்லை. அப்புறம் அந்த சீரட நீரை நிறுத்தி பழகுதல் அப்படிங்கிறது ரெண்டாம் பாடத்திலே இருக்கு. நீங்க அதை நல்லா படிங்க.
2ஆம் பாடத்துல. ம்.
ரெண்டாம் பாடத்திலே ஜீரண நீரை நிறுத்தி பழகுதல், அதாவது மிகனும் அதாவது அதை மட்டும் பேசி நிறுத்திக்கலாம். அப்புறம் நீங்க வேலைக்கு போங்க. எத்தனை மணிக்கு கிளம்புறீங்க? 6 மணிக்கா?
ஆமாங்க.
எப்படிதான் இப்ப கஷ்டப்பட்டு வேலை செய்றீங்களோ ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ம்.
ஐயா, இப்ப நான் இன்னைக்கு மதியானம் யோசிச்சுட்டேன். எதுக்கு நம்ம இந்த காச சம்பாதிச்சு மறுபடியும் இங்கேயே இருந்து லோல் பாட்டு நமக்கு இத வச்சுட்டு ஃபர்ஸ்ட்டு இத விட்டு வெளியில போகணும் அப்படிதான் யோசிக்கிறேன் நான். எப்ப ட்ரைவ் விடலாம் விடலாம்னு ம்.
நீங்க ஒரு நீங்க நல்ல ஃப்ளூயண்டா பேசினீங்க.
ஆ.
Art of living without food space adaptation சொல்லிட்டு ஒரு யூடியூப் தொடங்கி நீங்க கிளாஸ் எடுத்தீங்கன்னா பணம் வந்துட்டு போகுது.
ம். அதுதான் அத கூட ஆரம்பிச்சுட்டேன்.
அதையே செய்ய மாட்டேன். இல்ல என்னோட சேர்ந்து ஆரம்பிங்க ஐயா.
ஐயா அத வந்து இப்ப இல்ல இப்ப நான் அத எடுத்துடலாம். இப்ப நான் கம்பெனியில இருக்கிறதால வாட்ச் பண்ணுவானுங்க. இந்த மொபைல் கிபைல் எல்லாம் வந்து பார்ப்பானுங்க. ஏன்னா, ஒண்ணு அதுல போயிட்டேன்னா அப்புறம் இத அதுக்கு போக முடியாது. விட்டுட்டு வெளியில வந்துடணும் அப்படின்ற மாரி தான் இருக்கு.
கம்பெனி வாட்ச் பண்ண நீங்க சொந்த தொழில் பண்றதுக்கு அவன் யாருங்க, அவன் யாருங்கன்னு கேக்குறேன்.
அதுதான் இல்லன்னா நான் எப்பயோ பேர வச்சு ஆரம்பிச்சுட்டுருப்பேன். இது ஒண்ணும் இதே கிடையாது வந்துட்டு.
கம்பெனி பார்த்தா பார்த்துட்டு போறான். உங்களுக்கு என்ன, உங்களுக்கு பணம் வர்றது ஏங்க? நீங்க பணம் சம்பாதிக்க வேண்டாம்னு சொல்றானான்னு கேக்குறேன். நீங்க அதையே
பணம் சொன்னாங்கன்னா அதான் ம். எனக்கு அது ஒரு மைண்ட் பிளாக் மாரியே இருக்குது. கம்பெனி இது வேலை செய்யறதே வந்து.
தப்பு இல்லையா? இப்ப எவ்வளவு நீ இப்ப எவ்வளவு கொடுக்குறான்? நான் 40ஆ 50ஆ எவ்வளவு கொடுக்குறான்?
45 குடுக்குறாய்ங்க. பிளஸ் அந்த கன்வீனியன்ஸ் சண்டேலாம் போனா ஏதாவது குடுப்பானுங்க. ஒரு ரூ. 500 குடுப்பானுங்க. <clears throat>
40 ஏதோ முன்ன வேணா. இப்ப கிட்டத்தட்ட எத்தனை வருஷம் சர்வீஸ் உங்களுக்கு? எத்தனை வருஷம் சர்வீஸ் ஆச்சு? 25 வருஷமா? எத்தனை 20ஆ?
22 வருஷம் ஆயிடுதுங்கய்யா.
20 ஒரே கம்பெனில தான் இருக்கிறீங்க.
ஆஹா! நான் இப்ப இந்த கம்பெனில 15 வருஷமா இருக்கேன். அதுக்கு முன்னாடி ஒரு கம்பெனில இருந்தேன் 10 வருஷம் இருந்தேன்.
ம். இது
அது இது வேற கம்பெனி மாறிட்டேன் அது.
ஓரளவு கொடுக்குறானா? ஓரளவு கொடுக்குறானா?
அதுதான் சம்பளம் கரெக்டா வேற கம்பெனிலாம் போனா சம்பளமே கரெக்டா குடுக்க மாட்டானுங்க. கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து ஏமாத்துவானுங்க.
இவன் கரெக்டாக கொடுத்துட்றான்.
சம்பளம் கரெக்டான டேட்டுக்கு வராது. இவன் கரெக்டா குடுத்துர்றான்.
இவன் கொடுத்துட்றான்.
கம்மியா இருந்தாலும் கரெக்டா குடுத்துர்றான். இதுக்காக மாறுனா மறுபடியும் இதே பிரச்சனை தான் அங்க போனாலும் இருக்க போகுது. அதனால தான் நான் எதுக்கும் மாறல.
அதனால பேசாம இருக்கிறீங்க. சரி சரி சரி, அது இருக்கட்டும், அது இருக்கட்டும்.
ஆமா. வேற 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 கம்பெனி மாறுனா கொஞ்சம் சம்பளம் ஏத்துவானுங்க.
ஆ.
அப்புறம் இங்கேருந்து வேற எங்கேயா போடுவான். அப்புறம் இங்க வந்து இப்ப ஃபேமிலி விட்டுட்டு வெளியிலே போய் இருக்கணும்னுவான். அதுக்கு பேசாம இங்க இருக்கிறது வேஸ்ட் இல்ல அப்போ.
இப்ப போக்கியத்துக்கு வீடு வாங்கியிருக்கீங்களா? சொந்த வீடா வாடகை வீடா போக்கியத்துக்கா?
இது நான் வந்து லீஸுக்கு வாங்குனேங்க.
ஆ, லீஸ்னா பரவாயில்ல.
லீஸுக்கு வாங்கிட்டு இப்ப இந்த வீடு இல்ல இல்ல லீஸுக்கு வாங்கிட்டு இது வந்து 12 லட்சத்துக்கு இது பண்ணிட்டேன். அது மொத்தம் ஒரு 3 லட்சம் கட்டியிருந்தேன்.
ம்.
அத வச்சுட்டு நகையில அடகு வச்சு இந்த வீட்ட வாங்கியாச்சு. ஃப்ளாட்டு.
அப்ப தப்பிச்சு. அப்ப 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 பிரச்சனை இல்லை. அப்ப பிரச்சனை இல்லை. ஃபிளாட்டா கீழ் வீடா எப்படி தனி வீடா?
ஃப்ளாட் 4 வீடு இருக்குது. அதுலயே அப்படியே இது பண்ணியாச்சு. ஏன்னா வெளியெல்லாம் வாங்கினா நிறைய காசு ஆகும்.
ஆ ஆ ம்.
40,00,000 அந்த மாதிரி இதாகும். இது ஃப்ளாட்டுன்றதால அப்படியே வாங்கியாச்சு.
அப்ப நீங்க ஃப்ளாட்டை விற்க முடியுமா?
ஏன்னா அது அது போட்டு
ஃப்ளாட்டை விற்க முடியுமா? வாங்க முடியுமா? ஃப்ளாட்டை விற்கலாம், வாங்கலாம் இல்லையா?
ஆமா, விக்கலாம். நம்ம போகும்போது வேணா வித்துட்டு போலாம், அவ்வளவுதான்.
அந்த மாதிரி சாத்தியம் இருக்கா? இப்ப நடைமுறையில சாத்தியம் இருக்கா? எப்படி சிக்கலா இருக்குமா? இல்ல அதெல்லாம் இல்லையா? இப்ப திடீர்னு நீங்க ஒரு சொந்த ஊர் போறீங்க, இந்த 5 லட்சம்.
சொந்த ஊருக்கு போனா அது கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் வைக்கணும். டக்குன்னு போய் கேட்டாங்கன்னா கம்மியா ரேட்டு கேட்பானுங்க.
சும்மா ஒரு இது நான் விசாரணைக்கா, நான் வந்து ஒரு விசாரணைக்காக கேட்கறேன்.
திடீர்னு இப்ப விக்கணும்னா
நீங்க உங்க சூழல் என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரியும், உங்களை பற்றி முழுமையா தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்கறேன், வேற ஒன்றும் இல்லை.
அந்த இது போங்க ஏன். ஏன்னா சென்னையில வந்து சென்னைன்னா ஊரை பக்கம் தானே. <clears throat> விற்கிறது ரீசேல் கண்டிப்பா இதாகும்.
ஆமா. ம். ம். உங்களுக்கு
அதான் நம்ம கை அந்த காசு
எத்தனை சதுரடி?
வாங்கின காசுக்கு தான் கரெக்டா வந்து 500 சதுர அடி. <clears throat> 5 சதுரம்.
500 சதுரடி. 500.
1 BHK.
அதான் 500 சதுரடின்னா பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு சென்ட் அவ்வளவுதான்.
ஆ, 1 சென்ட் அவ்வளோதான்.
அதான் 437 தான் ஒரு சதுர, 437ங்கிற ஒரு சென்ட்டுங்க. 437, 435.
ஆமா, 435 36 வரும்.
ம்.
அது 1 சென்ட்.
அதான் ஒரு சென்ட்டு பரவாயில்ல, ஒரு சென்ட் இப்போ எத்தனை 12 லட்சத்துக்கு முடிச்சிட்டீங்க.
<clears throat> இது ஆ
மொத்தமா 12 லட்சம் இல்லையா?
ஆ, ஆமா.
அப்பா ஒரு சென்ட்டு வீடு, வீட்டோட வீடு. இப்போ இந்த தனிப்பட்ட முறை உங்களுக்கு தெரியுமில்ல, இந்த தனிப்பட்ட முறையில் வீடு இப்ப சிம்பிளா வீடு கட்டலாம், ரைட்டு.
வீட்டோட
இப்போ இருங்க, இருக்கிற வரைக்கும் இருங்க, அப்புறம் வழியில வசதியெல்லாம் இருக்கா? தேவையான வசதியெல்லாம் இருக்கா?
ஆமா, இப்ப வசதின்னு ஓகே.
ஆ.
இது நமக்கு ரொம்ப லக்ஸரி தேவை. நமக்கு வந்துட்டு 4 வீடு இருக்கு அதுல.
ம்
கீழ வந்து ஏதோ டூ வீலர் விட்டுக்கலாம்.
ம் ம் ம்
கார் பார்க்கிங் மாதிரி இருக்குது. அது 2 வீட்டு கார் பார்க்கிங், நமக்கு கார் பார்க்கிங் கிடையாது. இருந்தாலும் ஓகே, நம்ம ஏதாவது வண்டி விட்டுக்கலாம், போய் இருந்துக்கலாம்.
ம் ம்.
அப்படி போக வேண்டியதுதான். கீழ ஒரு வீடு, மேல 2 வீடு, அதுக்கு மேல ஒரு வீடு.
இல்லை, சரி, எளிமையா வாழுங்க. அப்புறம் நீங்க இந்த அடிஷனலா இது செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அடிஷனலா செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்க.
அதுல அதான் யோசிச்சுன்னு தான் இருக்கேன். ஃபர்ஸ்ட் நம்ம எந்திரிச்சு ஏதோ ஒண்ணு பண்ணணும்.
ம்.
இண்டிவிஜுவலா பண்ணும்போது தான் இது வந்து இதாகும். எப்படியாவது மக்கள எல்லா மக்கள சூழ்ந்து தான் எல்லா தொழிலும் இருக்கு.
நீங்க மோட்டார் வைண்டிங் கூட பண்ணலாமே. மோட்டார் வைண்டிங் இந்த இதை நீங்க அது அடிஷனலா ரெண்டு மூணு செஞ்சு வச்சுக்கோங்க. நீங்க முதல்ல அதுல இருந்து வெளியே வா, முதல்ல இதை ரெடி பண்ணிக்க. அதாவது அந்த இந்த மருத்துவத்தை நீங்க ஸ்ட்ராங் பண்ணி வெளிநாட்டு மாணவர்களுக்கு அந்த நான் வந்து 5000 பவுண்டு 10,000 பவுண்டுன்னு சொல்லிக்கலாம்.
ம்.
அந்த மாதிரி இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்ணி இங்கிலீஷ்ல பேசி அங்க இங்கிலீஷ்காரன், அதாவது இந்தியாவில இருக்க பணக்கார அப்படியெல்லாம் கொண்டு வாங்க.
ம். ம்.
இப்ப தமிழ்நாட்டுல நிறைய சென்னையில இருக்கிற பணக்காரன் இருக்கான் பார்த்தீங்களா, லக்ஸுரி பீப்புள், அவனுங்களுக்குள்ள புரிய வைங்க.
ம். ம்.
அதுதான் அந்த மாதிரி பீப்புள் கான்டாக்ட் வந்து யோசிச்சு அவங்கள கொஞ்சம் இது பண்ணோம்னா அது வந்து வேலைக்கு ஆகும் வந்துட்டு. ஏன்னா ஆர்டினரி பீப்புள் நீங்க சொன்னீங்க பாருங்க, காலையில சொன்னீங்க பாருங்க, கொஞ்சம் பார்த்தோன்னே மேலே கீழேயும் பார்ப்பாங்க.
ஆமா, ஆமா,
இதே ஹாஸ்பிட்டல் போனா கம்பல்சரி பணத்தை கட்டிடுவாங்க, நம்மள ஏமாத்திடுவாங்க.
ஆமா.
<chuckles>
அதுதான் நான் நிறுத்திட்டேன் அவங்கள. இம்ப்ரூவ்மெண்ட் உடனே வந்துருச்சுங்க. மலச்சிக்கல் நீங்குது. அது 50 நோய் இருக்குது அவங்களுக்கு.
<clears throat> ஐயா நீங்க எந்த நோய் இருந்தாலும் 3 நாள்ல இது கிளியர் ஆயிடும். நல்லா அதாவது ப்ரூவன் மெத்தட் இது வந்துட்டு.
ஆமா. ஆ.
நேர்ல பார்த்து நிறைய இது இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனா தனக்கு சரியான ஒண்ண யோசிக்க வேண்டியது, இது ஒண்ணுமே இல்லை சும்மாதானா அப்படின்னு யோசிக்கிறான்.
ம்.
இதே ஹாஸ்பிட்டல் போனாக்கா, ஓ 50,000 1,00,000 ரூபாய் கட்ட சொல்றாங்க.
ம். ம்.
எங்கேயோ கடனோட கூட வாங்கி வந்து நகையை அடகு வச்சியாவது கட்டுவாங்க. நான் ரியலா அதை பார்த்துட்டேன்.
ம். ஆமாமா.
மக்கள் இவ்வளவு இதா இருக்காங்க, பட் ஆனா இது குடுக்கணும்னு வர மாட்டாங்க. இதனாலதான் இந்த இதெல்லாம் டெவலப் ஆக மாட்டேங்குது.
ஆமா, ஆமா.
<clears throat> அங்க நீ சும்மாவே டெவலப்பே ஆகலனாலும் காசை எடுத்து போய் குடுக்கறதுக்கு ரெடியா இருக்கிறான். <clears throat> ஏமாத்துறவங்கிட்ட கரெக்டா இருக்கான், <laughs> ஏமாத்தாதவங்கிட்ட ஆட்டையை போட்டுறான் நம்ம கிட்ட.
அதனால தான் நிறுத்திட்டேன் நானு.
அதாவது இன்னோசென்ட்னு சொல்லி ஒரு பேரை குத்தி வச்சிடுறாங்க.
ஆ, ஆ, ஆ.
நம்ம அதுல ஏறணும்னா வந்து ஸ்ட்ராங்கா அது சொல்றீங்களே அந்த தரமா வைக்கணும். எவனும் வரலனாலும் பரவாயில்ல, இதான் ரேட்டு, நீ வந்தாவா வரலன்னா போய்க்கோ, அவ்வளவுதான்.
அதுதான். அவ்வளோதான். நீ வந்த.
என்ன
ஆமா,
<clears throat> நமக்கு தெளிவா நம்ம ஒரு வருஷத்துக்கு எனக்கு காசு நான் போதுமானதான் வச்சுக்கணும். நீ எப்படி வேணா பண்ணிக்க, இதான் ரிசல்ட், நான் எப்படி வேணாலும் நான் சமாளிச்சுப்பேன் அப்படின்ற மாதிரி வந்துரும்.
ஆமா,
அவ்வளவு நமக்கு தான் எதுவும் தேவையில்லையே.
ஆமா. இப்ப அதனால தான் இப்ப நானு வந்து ஆமா.
அது இல்லாம பேங்க்ல 1 லட்சம் 2 லட்சம் பணம் இருக்கும், ஈஸியா இருக்கும் நமக்கு. என்ன ஸ்டாண்டா நிக்க முடியும், தைரியமா பேச முடியும், ப்ரூவும் பண்ண முடியும்.
அப்புறம்
அப்புறம் நீ தேவை பார்த்து மறுபடியும் ரிட்டர்ன் வந்துதான் ஆகணும். இந்த தைரியத்தோட நம்ம இருக்கும்போதுன்னா இன்னமும் இருக்குதுடா அப்படின்ட்டு மறுபடியும் கொஞ்சம் எட்டி பார்ப்பானுங்க.
ம். ம்.
மறுபடியும் எட்டி பார்த்தானே வா வா உள்ள வந்தா கிடைக்கும், இல்லை வரலன்னா போ, அவ்வளவுதான், வேலை முடிஞ்சுது. இதுதான் ஸ்ட்ராங்கான டிசிஷன். அதனால இது வந்து இது சைட்ல இது பண்ணாதான் ஏன் வந்து வேலைக்காகும்னு நினைக்கிறேன் வந்துட்டு.
ஆ,
இது எடுத்து பண்ணாத வரைக்கும் லைஃப் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்காது.
ம். அதனால நீங்க சிம்பிளா இருக்கிறனால தான் சொல்றேன்.
ஒரு வேலை
இது கொண்டு ஏன்னா மற்ற யாரையும் என்னால நம்ப முடியல. என்கிட்ட வர்றானுங்க, பேசுறானுங்க, அதான் ஐயா ஐயாங்கிறாங்க, அவ்வளோதான் இது.
அதான் யாரும் நிக்கணும். இது எல்லாமே பார்த்துட்டு எல்லாம் இது ஏதோ சொல்றாங்களே அந்த மாதிரி தான். ஏன்னா இண்டிவிஜுவல் பர்சனலாக தான் பொது நோக்கமாக பார்த்தா தான் இது வந்து வெளியில வர முடியுது. இல்லைன்னா வந்து இண்டிவிஜுவல் பார்க்கும்போது எல்லாம் சுற்றி சுற்றி அப்படியே அப்படியே நின்னுக்கிறாங்க, அவ்வளோதான். எங்கேயும் வெளியில எக்ஸ்பேண்டா வந்து ஸ்டாண்டா போக முடியல.
ம். ம்.
ஏன்னா இண்டிவிஜுவலாவே எல்லாம் பர்சனலாவே பார்த்துக்கிட்டேன், பொது நோக்கமா பார்க்கறது இல்ல.
ம்.
பர்சனலா பார்க்க பார்க்க என்னன்னா இந்த சூழலை விட்டு அவன் விலக விட மாட்டேங்குதுன்ற மாதிரி தான் இருக்குது.
ம்.
இப்போ இதெல்லாம் எதுவும் தேவையில்லை அப்படின்னு விட்டு போயிடலாம் வந்துட்டு.
இல்ல.
அவன் கரெக்டாக சூப்பராக இருக்கும். இப்போ இதே வேணாம்னு சொல்லிட்டு இப்போ நான் உங்க கூட வந்துட்டுன்னு வச்சுங்க, இதை டீம் பில்டு வந்து ஈஸியாகும்.
ம்.
இப்ப நம்ம எதுவும் பர்சனல் நோக்கத்துக்கே போகல. நம்ம நீங்க ஏதோ ஒரு இடத்த காடு ஏதோ ஒரு இடத்த ஒரு தங்கிட்டுன்னு வச்சுக்கங்க.
ம்.
அங்கருந்து ஸ்டாண்ட் பண்றோம். அது ப்ரூவன் மெத்தட் ஈஸியா இதாகும்.
ம்.
அது கண்டிப்பா பார்த்தோம்னா அவங்களுக்கு இதாகும்ல. இன்னும் நம்முடைய ஸ்டாண்டும் அதிகமாயிரும். இண்டிவிஜுவலா நம்ம போறது வந்துட்டு கொஞ்சம் இதா தான் இருக்கு. டீமா போறது தான் நல்லா இதாகும்.
அதாவது ஐஐடியில் ஐஐடி அப்போ நான் அதெல்லாம் கரெக்டு தாங்க ஐயா, நீங்கள் பண்ணுங்க. நம்ம ஐஐடியில் பண்ணும் பொழுது நீங்களா பக்கத்தால் வந்து நம்ம எல்லாம் செஞ்சு ஐஐடியில் ப்ரூஃப் ஆயிடுச்சுன்னா அப்புறம் சென்னையிலேருந்து எல்லாம் வந்துருவாங்க.
ம்.
புரியுதா?
கண்டிப்பாங்க. ஆமா.
இந்த நம்ம பழைய மாணவர்கள், பழைய நீங்க இருக்கு, நீங்க ஒருத்தர் போதும், ரெண்டு ஒருத்தர் இருக்காங்க.
ஆமா வருவாங்க.
அப்படி இவரை நம்ம ஒரு நாலஞ்சு பேர்த்த மட்டும் நம்ம வந்து கன்சல்டிங்ல வச்சுக்கலாம்.
ஓகேங்க.
இப்போ நமக்கு நன்கொடை கொடுக்குறவங்க ஒரு நாலஞ்சு பேர் இருக்கிறாங்க இல்லையா? நீங்க நன்கொடை லிஸ்ட்ல சேர்ந்துக்கு, ஏதோ ஒரு நன்கொடை கொடுத்து சேர்ந்துக்கு.
கண்டிப்பா குடுக்குறேங்க. அது இல்ல நான் இருக்கிற அமௌண்ட் கொஞ்சம் பார்த்து குடுத்துர்றேன். நீங்க சடனா கூட மொத்தமா <laughs> குடுத்துருவேன் அது இல்ல. நம்ம யோசிங்க இருக்கிற போது <unintelligible>
வேண்டாம் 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 வேண்டாம். இல்லை, நீங்கெல்லாம் ஆதரவாளர்கள். இப்போ உங்ககிட்ட பணம் வாங்கி நான் என்ன பண்ண போறேன்?
ஐயா எப்படியும் நீங்க அத டெவலப் பண்ணும்போது அது ஒரு அறம் சார்ந்த தொழில் தான். அப்படிதான் நான் நினைக்கிறேன் வந்துட்டு. ஏன்னா, அது வந்து இது கிடையாது.
ம்.
பட் நீங்க இத வாங்கி போய் வச்சுட்டு பெருசா கட்ட போறதில்ல.
இப்போ ஒன்றும் இல்லை. ஆ, இப்போ நான் வந்து இப்போ அது டெவலப் தான்.
மறுபடியும் டெவலப் தான் பண்ண போறீங்க.
இப்போ ஒன்றும் இல்லைங்க. இப்போ ஐஐடியில் போய் நான் பண்ணிட்டேன்னா வச்சுங்க, அவன் 100 நாளே தெரிஞ்சிருங்க ஐயா.
ஆமா.
அந்த 60 நாள் 48 நாள்லேயே தெரிஞ்சு போயிடும். 48 நாள்லயே.
தெரிஞ்சு போயிடும்.
அது என்னங்க, எம்ஆர்ஐ ஸ்கேன் வச்சு பார்க்கும்பொழுது அவன் ஒரே நாளில் வயிற்றுல என்ன இருக்குன்னு பார்த்தானே கண்டுபிடிச்சிடுறான்.
ம், ம், ம்.
அவன் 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 சாலிடா எதை இப்ப பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா, சாலிடு அவனுக்கு சாலிடு மேட்டர் தான் பெருசா தெரியுது.
ஆமா.
சாலிடுல ஒண்ணுமே இல்லைன்னு அவனுக்கு தெரியாது.
கண்டிப்பா.
சாலிடுங்கிறது அவன் கார்போஹைட்ரேட், ஃபேட், புரோட்டீனுங்கிறான்.
சுருக்கமா.
அறிவே இல்லாத காட்டு மிராண்டியா இருக்கா பாருங்க. சாலிடு, அதாவது கார்போஹைட்ரேட், ஃபேட், புரோட்டீன் தனி உணவு கிடையாது உலகத்துல.
ம்.
வந்து சாலிடு தனி, கார்போஹைட்ரேட் தனி கிடையாது, ஃபேட் தனி கிடையாது, அப்புறம் வந்து புரோட்டீனுங்கிறது தனியாக, எல்லாம் மிக்சடு தான் எல்லாமே. தனியா கார்பன் கிடையாது, தனியா புரோட்டீன் கிடையாது, தனியா ஃபேட் கிடையாது.
கரெக்ட்டா கரெக்ட்டாயா. இது கரெக்ட்டான சூப்பரான எக்ஸ்ப்ளனேஷனு. இது எல்லாமே தனி பொருள் கிடையாது.
ஆ ஆ
இதெல்லாம் மிக்ஸ்அப் பொருள் தான். காம்பவுண்ட் தான் வந்துட்டு மிக்ஸ்டு காம்பவுண்ட் தான். நீங்க இத வந்து நீங்க இத எப்படி அதுதான் இது இன்விசிபிளா இருக்குதுன்னா உனக்கு இன்னும் புரியல.
ஆமா
சாலிட் மேட்டருக்குள்ள போறானுங்க.
ஆமா ஆமா ஆமா.
இது இன்விசிபிளாவே வருது. அது கன்வெர்ட் ஆகுதுன்னு தெரியல அவங்களுக்கு.
அதுலதான் மாட்டிக்கிட்டானுங்க. அவங்களுக்கு அறிவே இல்லாம மாட்டிக்கிட்டானுங்க.
அத மாத்திக்கவும் அத ஒத்துக்கவும் முடியல. இப்ப அது மைண்ட் பிளாக், அது ஒண்ணும் பண்ண முடியாது.
ம்.
இப்ப நமக்கு ஈஸியா புரிஞ்சிச்சு. நம்ம அந்த பிளேஸ்ல இல்ல.
ஆமா. ஆ.
அந்த பிளேஸ்ல இருந்து இது வந்து அவன் இவன்லாம் ஒதுக்கிடலாம். இப்ப இங்க டோட்டலாவே மாத்திடலாம்.
ம் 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 ம். அதாவது
இப்ப நமக்கு ஒரு சிஎம் ஒரு போஸ்டே சிஎம் போஸ்டே தான் கிடைச்சதுன்னா, இண்டிவிஜுவலா சரசரன்னு மாத்திடுவோம்.
சொல்லுங்க. ஆ.
ஏன்னா தைரியமா வந்துரும். அத பத்தி அதுக்கப்புறம் பர்சனலைஸ்லாம் எதுவும் பார்க்க மாட்டோம். ஏன்னா நமக்கு பொறுப்பு வந்துருச்சு.
ஆமா ஆமா.
இதுக்கப்புறம் தூக்கி நம்ம பவரே இருக்கும்ல, அப்புறம் வேற பின்னாடி இருக்கிறதுல நாம ஏன் பார்க்கணும்? அத நீ அவன் அவன் இண்டிவிஜுவலா டெவலப் பண்ணிக்க. உனக்கு தைரியம் தான் பண்ணிக்கோ, அவ்வளோதான். எல்லாத்தையும் எத கட் பண்ணணுமோ, எத வைக்கணுமோ கரெக்ட்டா வச்சிடலாம்.
ம் ம் ம்.
அது தமிழ்நாட்டிலே கூட மேபி நடக்கும்யா டக்குன்னு. அதெல்லாம் மாற்றம்லாம் பயங்கரமா நடக்கும்.
சரி சரி சரி.
ஒருத்தனாலையும் ஏன்னா சாப்பாடு சாப்பிட்றவங்க கண்டிப்பா அத பண்ண முடியாது. ஆனா இத ஒருத்தன் வந்து பண்ணுவான் வந்துட்டு.
அது நம்ம முயற்சி பண்ணலாம்.
ஆனா இந்த மாரி
ம்
உள்ள ஆள் தான் கண்டிப்பா பண்றதுக்கு சான்ஸ் அதிகமா வரும்.
ம்.
அவனுக்கு லைட்டா ஒரு 20% சான்ஸ் இது வந்து அந்த சான்ஸ் வரும்போது ஹெவியா நல்லா ஸ்ட்ராங்கா போய் நின்னுடும்.
இப்ப வந்து நம்ம பொண்ணு அங்க யூகே அனுப்புறதுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 30,000 பவுண்ட் ஆகுதுங்கய்யா.
ம். ம்.
UK pound.
ஆ, ஆ.
ஒரு பவுண்டுங்கிறது 116 ரூபா.
யுகே போனா எவ்வளோங்க? 100
ஒரு பவுண்டுங்கிறது 116 பெருக்கல் 30,000.
30,000ன்னா எவ்வளோ ஆகுது?
கிட்டத்தட்ட 34 லட்சம், 34 லட்சம் வருதுங்க.
ரூ. 100ன்னு வச்சுக்கங்களேன். ஆ, 34,00,000. அங்க போய் இது பண்ண யுகே.
120 ரூபாய்ங்க ஒரு பவுண்டு வந்து, ஒரு பவுண்டு 120 ரூபாய்ங்க. சற்றேறக்குறைய 120 ரூபா.
ம், ம், ம்.
120 பெருக்கல் 30,000 பெருக்கி பாருங்க.
அதான் அதான் 34,00,000 சொல்லிட்டீங்களா? கிட்டத்தட்ட 34, 35 வரும்.
ஆமா. இப்ப நாம இப்ப அந்த அந்த நிலையில தான் நான் இருக்கேன். இப்ப கிட்டத்தட்ட பணம் கிட்டத்தட்ட கட்டுற மாதிரி இப்பதான் என்ன பண்ணிருக்கேன்னா, இப்ப அதனால தான் நான் 5000 பவுண்டு வச்சிருக்கேன். இப்ப நான் வெளிநாட்டுக்காரன், இப்ப எனக்கு என்ன தேவைன்னா, வந்து ப்ராஜெக்ட் ஒர்க் பண்ற ஒரு 2, 3 பேர்த்த நீங்க ரெடி பண்ணுங்க.
ம். ம்.
இந்த மாதிரி ஒண்ணு இருக்கு, செஞ்சு பாருங்க. பணம் நிறைய இருக்கு இல்லையா? அப்புறம் என்ன நீங்க கொடுங்க.
ம், ம்.
ஏன்னா கால் போனதுப்பா, சக்கரை நோய் கால் போச்சுன்னா 10 லட்சம் போய் காலும் போய் ஆளு சாகணும்.
ம். ஆமா.
இதுல 10 லட்சம் கட்டிட்டு இது நான் ப்ரூவ் பண்ணிடலாம்.
அதுக்கு
நம்ம சக்கரை 3 நாள்ல கண்ட்ரோல் பண்ணிடலாம். 10 நாள்ல 30%, ஒரு மாசத்துல 30% சக்கரை நோயே இல்லாம பண்ணிடலாம். அதுக்கப்புறம் அவன் வந்து அரைங்குறையுமே செஞ்சுட்டு கூட 100 50 வருஷம் உயிர் வாழல, செலவும் கிடையாது.
ஆமா, கண்டிப்பா.
10 லட்சம் 10 லட்சம் நன்கொடை கொடுத்த மாதிரி, நன்கொடை கொடுத்த மாதிரி இருக்கட்டும். சும்மா சொல்றேன். 10 லட்சம் நன்கொடை கொடுத்த மாதிரி இருக்கட்டும்.
ம்.
அவன் சாகிற வரைக்கும் நம்ம கைட் பண்ணலாம் அவனுக்கு.
கண்டிப்பா.
அப்படி முயற்சி பண்ணுங்க.
ஓகே.
மறுபடியும் முயற்சி பண்ணுங்க.
அந்த மாரி சரிங்க.
மறுபடியும் நான் பேசுற மணி 5:30 ஆகி போச்சு. நீங்க வேலைக்கு கிளம்பணும் இல்லையா? நாளைக்கு மறுபடியும் 12 மணிக்கு பேசுறேன்.
ஓகே.
ஆ?
ஓகேங்க. கண்டிப்பா.
நாளைக்கு பகல் 12 மணிக்கு கூப்பிடுறேன், 2 மணிக்கு கூப்பிடுறேன்.
ஆ.
சரியா? நன்றி.
ஆ, சரிங்க. ஓகே.